Hi friends, sports பற்றின செய்திகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம தமிழ் கிரிக்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான 5 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் பார்த்தீங்க அப்படின்னா KL ராகுல் தான் ஓப்பனிங் இறங்க போறார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி நாம இப்போ பார்ப்போம். தற்போது ஆஸ்திரேலியா அணி வந்து இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விளையாடுறாங்க. இதுல முதல்ல நடந்து முடிந்த 2 T20 போட்டிகளிலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா அணி வந்து செம்மையா பர்ஃபார்ம் பண்ணி வின் பண்ணியிருக்காங்க. அதுல இந்த 2 போட்டியிலுமே ஓப்பனிங் வீரராக களமிறங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா KL ராகுல். முதல் போட்டியில ரோஹித் சர்மாவுக்கும் இரண்டாவது போட்டியில சிகர் தவானுக்கும் சுழற்சி முறையில வந்து வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த 2 போட்டியிலுமே 2 பேருமே சரியா விளையாடல. தற்போது உலகக்கோப்பையானது நெருங்கி வந்துட்டு இருக்க இந்த நிலைமையில இந்திய அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன்களான ஷிகர் தவான் மற்றும் ரோஹித் சர்மா இவங்க 2 பேரும் இணைந்து பல போட்டிகளில் வந்து தொடர்ந்து விளையாடி வந்துட்டு இருக்க காரணத்தினால அது அவங்களுக்கு ஓய்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் ரோஹித் சர்மா பல போட்டிகளில் வந்து விளையாடி இருக்கிறதுனால அவருக்கு கண்டிப்பாக ஓய்வு கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா KL ராகுலை வந்து ஓப்பனிங் இறக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் முதல் 2 போட்டிகளில் ஓப்பனிங் வீரர்களாக பார்த்தீங்கன்னா ஷிகர் தவான் மற்றும் KL ராகுல் இவங்க 2 பேர்த்தையும் களமிறக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா KL ராகுல் வந்து ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் மற்றும் ஷிகர் தவான் வந்து லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். இவங்க 2 பேரோட காம்பினேஷன் தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால முதல் 2 போட்டியில KL ராகுலுக்கு வாய்ப்பு கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. KL ராகுல் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 2 T20 போட்டிகளுமே வந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில ஒரு மாற்று தொடக்க ஆட்டக்காரராக கிட்டத்தட்ட தன்னோட இடத்தை வந்து KL ராகுல் உறுதிப்படுத்திட்டாரு. அதனால அவருக்கு மேலும் சில வாய்ப்புகள் வழங்கப்படணும், உலகக்கோப்பைக்கு தயாராகணும் அப்படிங்கிற காரணத்தினாலதான் KL ராகுலுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டதா சொல்லியிருக்காங்க. இந்த போட்டியில அவர் எப்படி விளையாடுறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.